வணக்கம், இது எங்கள் நிலம். நான் உங்கள் சுகிர்தன். யாழ் சாவகச்சேரி நுணாவில் மேற்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆறு பரப்பு காணி வந்து ஒரு வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போதான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக வந்து பாருங்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய காணிகள் வந்து தொடர்ச்சியாக இந்த எங்கள் நிலம் என்ற தளத்தினூடாக விற்பனைக்காக நான் வந்து போட்டுக்கொண்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு என்னுடைய சேனலை வந்து பிரியோசனமாக இருக்கும். ஆகவே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வாங்க நாங்கள் வந்து காணொலிக்குள்ளே போகலாம். அதாவது வந்து இந்த காணி வந்து சரியாக எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து சாவகச்சேரி டவுனில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி ஒரு கொஞ்சம் தூரம் போய் கொண்டிருக்கும் பொழுது நுணாவில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டுவில் நுணாவில் எல்லை வீதி அப்படின்னு சொல்லி வலது கை பக்கத்தில் ஒரு போட் ஒன்று போட்டிருக்கும். இதுக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்பக்கம் ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது. அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தார் வீதி ஒன்று போகுது பாருங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து இதில் பாருங்க வீரபத்திரர் வீதி அப்படின்னு சொல்லி ஒரு போட் ஒன்று போட்டிருக்குது. இந்த வீதியால் நாங்கள் ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரம் போனோம்னு சொன்னால் இடது கை பக்கத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அப்படி இல்லாட்டி நான் இதில் இதோட கூகுள் மேப்பையும் வந்து இணைச்சி விட்றேன், அதையும் நீங்கள் பார்க்கலாம். சாவகச்சேரி வீரபத்திரர் வீதின்னு சொல்லி நீங்கள் வந்து டைப் பண்ணாலே உங்களுக்கு வந்து அந்த மேப் வந்து காட்டும். பார்த்தீங்கன்னா இந்த வீதியால் ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரம் நீங்கள் போய் கொண்டிருக்கும் பொழுது இடது கை பக்கத்தில் இந்த நீல தகரம் வந்து அடைச்சிருக்கு பாருங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காணி முன்னுக்கு வந்து டபுள் கேட் ப்ரௌன் கலரில் வந்து போட்டிருக்குது. நீல தகரத்தில் வந்து முன்னுக்கு வந்து அடைச்சிருக்கிறாங்க. இதான் அந்த காணி. இப்போ நாங்கள் காணிக்குள்ளே போய் காணியினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம். காணிக்குள்ளே இருக்கிற இந்த வீட்டுக்கு வந்து அவ்வளவு பெருமதி இல்லை. காரணம் கேட்டீங்கன்னு சொன்னால் இது ஒரு பழைய வீடு தான். நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த வீட்டை இடித்து போட்டு தான் வந்து நீங்கள் புதிதாக வந்து வீடு வந்து அமைச்சு கொள்ள வேணும். இது வந்து ஒரு பழைய வீடு. வேணும்னா கொஞ்சம் காலத்தில் நீங்கள் இதில் பாவிச்சு கொண்டு வேணும்னு சொன்னால் வேறு வீடு ஒன்று நீங்கள் வந்து பக்கத்தில் வந்து கட்டிக்கொள்ளலாம். ஏன்னா ஆறு பரப்பு மொத்தம் இருக்குது. ஆறு பரப்பும் ஆறு குழியும் இருக்குது. நீங்கள் வந்து இன்னொரு வீடு கட்டக்கூடிய அளவில் இடமும் பக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் இந்தியாவில் ஒரு வீடு ஒன்று கட்டி கொண்டு பிறகு நீங்கள் வந்து இந்த வீட்டையும் வந்து இடித்து போட்டு நீங்கள் ரெண்டாக பிரித்து கூட நீங்கள் வந்து இரண்டு வீடுகள் கட்டக்கூடிய அளவில் இடம் வந்து வந்து நல்ல பெரிய இடமா தான் இருக்குது. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்குரி தூண் போட்டு தகரத்தால் வந்து நல்ல அறிக்கையாக வந்து காணியை வந்து அடைச்சிருக்கிறாங்க. முக்கியமாக வந்து சொல்ல வேணும், சாவகச்சேரி டவுன் வந்து பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த இடத்துல இருந்து போகிறதுக்கு ஒரு பதினைந்து இருபது நிமிடங்கள் வந்து போதுமானதாக இருக்கும். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏ நைன் வீதியிலிருந்து ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் தான் அமைஞ்சிருக்குது. நீங்கள் வந்து பஸ்ஸால் இறங்கி நடந்து வரக்கூடிய அளவு தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பாடசாலைகள், போலீஸ் நிலையம், தபால் நிலையம், பேருந்து நிலையம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியிலிருந்து மிக மிக அருகாமையில் தான் அமைஞ்சிருக்குது. நல்ல வசதியான ஒரு இடத்துல தான் இந்த காணி வந்து உண்மையாலுமே வந்து அமைஞ்சிருக்குது. இதில் நிற்கிற இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புளிய மரம். கீழே பாருங்கள் எவ்வளவு புளியம்பழம் கொட்டி கிடக்குன்னு சொல்லி. இப்போ வந்து புளி விற்கிற விலைக்கு பாருங்கள் எவ்வளவு புளியம்பழம் கொட்டி இருக்குன்னு. ரெண்டாயிரம் ரூபா போகுது ஒரு கிலோ புளி வந்து ரெண்டாயிரம் ரூபா போகுது இப்போ இலங்கையில். ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது, நல்ல தண்ணியோட பாருங்க. காணிக்குள்ளே இருக்கிற வேறு மரங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமரம் வந்து ஒரு எட்டு மாமரம் இருக்குது. எட்டு மாமரங்களும் வந்து காய்க்கக்கூடிய மாமரங்களாக இருக்குது. ஒரு புளிய மரம் இருக்குது. பனை மரம் வந்து எட்டு பனை மரம் இருக்குது. வேம்பு வந்து மூன்று வேம்பு நிற்கிது. அதே மாதிரி நாவல் மரம் வந்து ஒரு மூன்று நாவல் மரம் நிற்கிது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய மரங்களாக தான் இருக்குது. முக்கியமாக வந்து சொல்ல வேணும் என்னென்னு சொன்னால் இந்த காணிக்கு வந்து இரண்டு பக்கம் பாதைகள் இருக்குது. நாங்கள் வந்த தார் பாதையை விட இந்த காணிக்கு வந்து இடது கை பக்கத்துலேயும் வந்து ஒரு பாதை ஒன்று இருக்குது. காணியை வந்து நீங்கள் வந்து இரண்டாக பிரித்து கூட எடுத்துக்கொள்ள முடியும். இரண்டு வீடுகள் கட்டக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து காணியினுடைய அளவு வந்து நல்ல போதிய அளவு இருக்குது. அதாவது வந்து ஆறு பரப்பும் ஆறு குழியும் வந்து இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த துண்டு வந்து பாருங்கள், நல்ல பெரிய துண்டாக இருக்குது. இதுக்குள்ளே ஒரு மூன்று பரப்பு கிட்டே இருக்குது, வெறுமையாக இருக்குது. நீங்கள் இந்த துண்டுக்குள்ளே வந்து நீங்கள் ஒரு அழகிய ஒரு வீட்டை கட்டிக்கொண்டு அப்புறம் அங்கால அந்த வீட்டை இடித்து கூட நீங்கள் வந்து அந்த பக்கமும் ஒரு வீடு வந்து கட்டி கொள்ளலாம். வீடு வந்து நீங்கள் நிலையம் பார்த்து கட்டும்போது பாதை வந்து எந்த பக்கம் வைக்க வேணும்னு சொல்லி நீங்கள் முடிவெடுத்து கொண்டு நீங்கள் வந்து பாதையை வந்து வச்சு கொள்ளலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் காணி வந்து நல்ல சச்சதுர காணி, நல்ல அமைப்பான காணி. உண்மையாலுமே ஏனையின் வீதியிலிருந்து நான் சொன்னது போல மிக மிக அருகாமையில் இருக்குது. நல்ல வசதிக்கு ஏற்ற மாதிரியான ஒரு இடத்துல தான் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியை வந்து நீங்கள் எடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் நான் இதில் உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களை தரேன். நீங்கள் வந்து அவருடைய கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். விலை விவரங்கள் எல்லாமே வந்து அவர் கதைச்சி பேசி தான் காணியை கொடுக்குறோன்னு அப்படின்னு எனக்கு சொல்லிட்டார். நீங்கள் அவரோட கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இதில் விளம்பர சேவை அப்படின்னு சொல்லி என்னுடைய இலக்கத்தையும் தாரேன். நீங்கள் வந்து எனக்கும் வந்து அழைப்பை ஏற்படுத்தலாம். உங்களுடைய காணிகளையும் வந்து நீங்கள் விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ள முடியும். இந்த காணியினுடைய உரிமையாளர் வந்து வெளிநாட்டில் தான் இருக்கிறார். ஆனால் வந்து வாட்ஸ்அப் நம்பர் ஸ்ரீலங்கா நம்பர்லாம் வந்து பாவிக்கிறார். ஆகவே வந்து நீங்கள் அந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்புக்கு வந்து அழைப்பை ஏற்படுத்துங்க. முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.